பார்க்கூடிய த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மீன ராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் பார்க்குறோம் இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீதம் பலன்கள் அப்படியே நடக்கும் பத்து சதவீதம் வேணால் ஒன்று ரெண்டு மாறி போகலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதமும் பேசும் பிறப்பு ஜாதத்தில் அந்த சம்பவங்கள் குறிப்பிட்டால் மட்டும்தான் அது அக்யூரஸாக நடக்கும் ஆனால் இதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் நடக்கும் கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் அக்யூரஸாக நடந்துடும் ஒரு சில விஷயங்கள் வேணால் மிஸ் ஆகலாம் ஆனால் ராசி பலன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ராசி பலன் பார்க்கக்கூடிய நபர்களில் முக்கியமான ஒரு லிஸ்ட்டை எடுத்து பிரித்தோம் அப்படின்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூணு ராசிகள் தான் அதிகமாக ராசி பலன் பார்ப்பாங்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஏழு லட்சி இவங்களை மட்டும்தான் போயிட்ருக்கு இப்போ இந்த மீன ராசினுடைய கேரக்டர் குணநலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமானவங்க புத்தி கூர்மை சற்று குறைவு ரொம்ப ஆடம்பரம் இருக்கும் ஆடம்பரம் இருந்தாலே எங்கள் அறிவு கம்மியாக தான் வேலை செய்யும் பொருளாதார தேவைகள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும் ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும் இவங்க ரொம்ப கவர்ச்சியானவங்க மீனராசிக்காரங்க ரொம்ப மென்மையானவங்க ரொம்ப அறிவு தான் குறைவே தவிர ஒரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கும் உங்களுக்கு தெரியும் மீனராசினுடைய வடிவம் பார்த்திங்கன்னா ரெண்டு மீன்கள் ஒரு மீனுடைய வாழை கவிட்டுருக்க மாதிரி இருக்கும் ஒரு மீனை விட்டுட்டு அந்த மீன் இந்த மீனோட காலை விட்டுடும் ஆனால் ஏன் பிடிச்சிருக்கோம் எதுக்கு பிடிச்சிருக்கும்னு தெரியாமல் ஒரு மீனோட வாழை இன்னொரு மீன் கவிட்டுருக்கும் அப்போ இது வந்து ஒரு யுத்த தன்மைகளை காட்டும் அப்போ இவங்களுக்குள்ள எப்போவுமே ஒரு சிக்கல்கள் குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அதை தவிர்க்க முடியாது ஸோ பாசிட்டிவான குணங்கள் தான் நிறைய இருக்குது ஏன்னா இது வந்து தேவ அணியினுடைய அணியனுடைய குரு பவனுடைய வீடாக ராசிநாதன் இருக்கிறதுனால நிறைய நல்ல குணங்கள் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் வேணால் மாற்றிக்க வேண்டிய குணங்கள் இருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்கிறது வாலண்ட்ரி அடுத்தவங்களுக்கு உதவுறது வாலண்ட்ரியா அடுத்தவங்களுக்கு உதவுனால பிரச்சனைகளை மாட்டிக்கிறது இதுதான் மீனராசினுடைய ட்ராபேக் ஒரு விஷயத்தில் இறங்கணும்னா ஏன் இறங்கணும் எதுக்கு இறங்குனோ இறங்கினா நல்லதாக கெட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும்தான் மீனராசிக்கு தேவை மற்றபடி எல்லா குணங்களும் நல்ல குணங்களாக தான் இருக்குது மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ட்ராபேக்குங்க என்னென்னு கேட்டிங்கன்னா லவ் பண்ணால் ஃபெயிலியர் ஆகும் லவ் மட்டும் சக்சஸ் ஆகாது மீனராசிக்கு ஸோ அந்த தன்மைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கு ஜோதிட ரீதியாக அவங்களுக்கான தீர்வுகளை தேடிக்கணும் சரிங்களா இப்போ மீன ராசிக்கு உண்டான நம்ம முதல்ல பார்ப்போம் அப்புறம் மீன ராசிக்கான பலன்களை பார்ப்போம் ராசிநாதனான குரு பகவான் மூணாம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க ரெண்டு ஒம்பது கூட வேலை சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க யார் கூட அப்படின்றது அந்த யார்ன்றவர் வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் ரெண்டாம் அதிபதி ஒம்போதாம் அதிபதியான செவ்வாய் கூட ராசிநாதன் இணைஞ்சு மூணாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம் சஞ்ச குருமங்கல யோகம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ராசிக்கு முழுமையாக கிடைக்குது மூணாம் வீட்டில் கிடைக்கிது இதனால் என்ன ப்ளஸ் மைனஸ்ன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம் நாலாம் வீட்டு புதன் ஆறாம் வீட்டில் மறையிறார் அவர் மறையணும் மூணாம் வீட்டு சுக்கரன் ஆறாம் வீட்டில் மறையிறார் அவர் மறையணும் மூணு குடையவரும் நாலு குடையவரும் மறையணும் மறைஞ்சிட்டாங்க மாதிரி ஆறு குடையவர் ஆறாம் வீட்டில் பலம் அடைகிறாங்க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கி ஆவணி ஒன்றாம் தேதி அன்றைக்கி குரு பகவான் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பழம் ஏறார் ஆட்சி பீடம் ஏறுகிறார் இதனால் என்ன ப்ளஸ் நன்மைன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம் ஏழாம் வீட்டு கேது பதினோராம் வீட் பன்னெண்டாம் வீட்டு சனி பகவான் வக்ரகதியில் ஸோ இந்த கிரகம் உடன்பிறப்புகளால் யோகம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுது கூட பிறந்தவங்க நண்பர்கள் குடும்ப உறப்புகள் குடும்ப உறவினர்களால் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத முதல் விஷயமா சொல்லியிருது குடும்ப உறவுகள் யார் யார் தந்தை தாய் உடன்பிறப்புகள் தன்னுடைய பிற தன்னுடைய சந்ததிகள் அதாவது தன்னுடைய மகன் பேரன் இவங்க தான் குடும்ப உறவுகள் இவங்களால இவங்களுடைய சப்போர்ட்னால் நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி வரப்போகிறீங்க அப்படின்றத மீனராசிக்கு முதல் விஷயமாக பதிவு செய்து மீனராசிக்கு ஏற்கனவே விரைச்சனி போகுதே இப்படி பாசிட்டிவான விஷயத்தை எடுத்து எடுப்பில் சொன்னீங்களே அப்படின்னா விரைச்சனி ஒரு பக்கம் இருக்கும் இல்லாமல் போகாது அது தர வேண்டிய பல பலன்களையும் அது தர வேண்டிய மன அழுத்தங்களையும் தரத்தான் செய்யும் ஆனால் இங்கிட்ட ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படின்ற ஒரு தீமையிலும் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம் இப்போ இந்த குரூப் பகவான் ராசிநாதன் நல்ல பொசிஷனில் அமர்ந்திருக்காங்க அதே மாதிரி அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் வீட்டுக்கு போகிறாங்க இதனால் வைஸ் உடம்பு ரீதியான பாதிப்புகள் ஏதேனும் விருந்துக்கிட்டு இருந்தா அது சரியாகும் என்ன மாதிரியான உடன் பாதிப்புகள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தலைவலி தலை சார்ந்த பாதிப்புகள் அதே மாதிரி கண் பார்வை இது சம்பந்தமான பார்வையில் யாராவது மீன ராசிக்காரங்க இருக்குங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஆகஸ்ட் மாசத்துல கியூர் ஆகும் முழுமையா ரொம்ப வருஷமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் தலைவலி சரியாகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆகஸ்ட்ல அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஆகஸ்ட் மாதம் போய் ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பிரச்சனையை பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணி விட்டு போகிறாங்க அதே மாதிரி கண் பார்வையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது சரியாகும் கண் பார்வை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் சரியாகும் அதே மாதிரி யாருக்காவது குழந்தைங்க பேச முடியல மீனராசிக்காரங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பேசுவாங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது உடல் சார்ந்த விஷயங்களில் ஆரோக்கியம் மேம்படுது கடன் நோய் எதிரின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து நிவர்த்தி ஆகுது ஏன்னா ஆறாம் இடம் தாங்க கடன் ஆறாம் இடம் தான் எதிரி அப்போ ஆறாம் இடம் தகுதி ஆறாம் இடத்துல எப்போ பலம் அடைகிறாங்களோ அப்போ எதிரி காணாமல் போவாங்க அதே மாதிரி கடன் கொடுத்துட்டு தொந்தரவு பண்ணுறாங்க வட்டி கூடு வட்டி கொடு அப்படின்னு தொந்தரவு பண்ணுறாங்க அநியாய வட்டியாக இருக்குன்னா அவங்களும் ஒதுங்கி போயிடுவாங்க அவங்களுக்கு வட்டி கட்டி மீளக்கூடிய ஒரு நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் தாங்க மீனராசிக்காரங்களுக்கு ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இப்போதைக்கு ஓடிக்கிட்ருக்கும் அது ஆகஸ்ட்டில் நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் ஆகஸ்ட் மாதத்தில் ஸோ கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகுது அதே மாதிரி நோய் உடல் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது எதிரிகள் தொந்தரவு நீங்குது தேவையில்லாமல் ஒரு தொந்தரவு வந்துட்டு இருந்தன்னா எதிரியாலும் அது சரியாகுது அடுத்து தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் சுமாராக தான் இருக்கும் பெரிய அளவில் பாசிட்டிவாக சொல்ல முடியாது ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் மூணாம் வீட்டில் இருக்காங்க மூணாம் வீடுன்றது பாதி மறைவு ஸ்தானம் அப்போ தொழில் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் முழுமையாக கவனம் செலுத்தாமல் தொழிலை ஓரளவுக்கு பார்த்துட்டு சைடில் வேறு ஏதாவது இன்கம் பார்க்க முடியுதா அப்படின்ற ஒரு யுத்தியை நீங்கள் கையாளணும் இந்த நேரம் ஸோ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் ராசியின் மீது ராகு சந்திரன் மேலே ராகு மனோகரகனான சந்திரன் பர்மனெண்ட்டாக உங்களுக்கு மீனராசியில் தான் இருப்பார் அந்த பிறப்பு சந்திரன் மேலே கோச்சார ராகு போகிறதுனால மனதளவில் சஞ்சலம் மனதளவில் குழப்பம் மனப்போராட்டம் மனசஞ்சலம் இதெல்லாம் இந்த நேரம் இருந்துக்கிட்டு இருக்கும் ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு தெளிவான ஒரு மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் சரி பண்ண முடியும் தேவையில்லாத பேராசைகள் இதெல்லாம் தூண்டி விடிச்சு அதன் பின்னாடி போனீங்கன்னா ஆபத்தை கொடுத்துரும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யுங்க டயத்துக்கு செய்யுங்க பேராசைப்பட்டு அதிக நேரம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒர்க் பண்ணிங்கன்னா அது பிரச்சனை கொடுக்கும் அதே மாதிரி புதுசாக ஒரு துறைக்குள்ளே இறங்க வேண்டாம் புதிதாக ஒரு தொழிலை தொடங்க வேண்டாம் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் நல்லா இருக்குது வருமானம் கொஞ்சம் குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானத்தை ஈடுகட்டி கட்டி ஓட்டிட முடியும் இப்போ கணவனாக இருந்தால் மனைவியோட இன்கம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் மனைவி இருந்தால் கணவனோட இன்கம் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணும் இந்த நேரத்தில் அவங்களுடைய இன்கம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அவங்க ப்ரமோஷன் இது மாதிரி எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கிடைக்கும் அவங்களுக்கு உத்தியோகம் புதுசாக எதிர்பார்த்தாங்கன்னா அது கிடைக்கும் வேலை தேடி இருந்தாங்கன்னா வேலை கிடைக்கும் ஸோ அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் அடையிறான்றதுனால அரசு சப்போர்ட்டு அரசாங்க உதவி அரசாங்க வருமானம் இதெல்லாம் நிச்சயமாக மீனராசி கிடைக்கும் அரசாங்கத்து வழியாக ஒரு தொந்தரவுகள் வந்துகிட்ருக்கு அப்படின்னா வரும் இந்த நேரத்தில் வந்துட்டு இருந்துருக்கும் அப்படி வந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகும் ஸோ கலைத்துறை பொறுத்த வரைக்கும் சுமார் தான் படிப்பை பொறுத்த வரைக்கும் சுமார் தான் புதிய தொழில்கள் வேண்டாம் பழைய தொழில்கள் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் உ உறுதியாக காத்துட்ருக்கு அடிமை வேலை செய்கிறாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் இல்லையா தொழில் பண்ணிட்டு கூட தொழிலை கொஞ்ச நாள் விட்டுட்டு வேலைக்கு போகலாம் அது மூலமாக ஒரு இன்கம் சோர்ஸை பார்க்கலாம் நல்ல இன்கம் சோர்ஸ் கிடைக்கும் நானாக தான் தொழில் பண்ணி நானாக தான் சம்பாதிப்பேன் அப்படின்னா அது கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும் ஸோ அதனால் இந்த ஒரு வித்தியை நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும் மீனராசி ஏழரைச்சனி வெறையச்சனி உண்டு தான் விரைச்சனி இப்போ தான் தொடங்கியிருக்கு தொடங்கி ரெண்டரை வருஷ காலகட்டம் ஆகுது இதுக்கு மேலே ஜென்மச்சனியாக மாறும் ஜென்மச்சனியாக மாறும்போது படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும் பொருளாதாரத்தில் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு மூணாம் அதிபதி மறைஞ்சிட்டார் நாலாம் அதிபதி மறைஞ்சிட்டார் அதனாலேயும் முன்னேற்றங்கள் உண்டு ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது ஐம்பதுன்றதை விட ஐம்பத்து ஐந்து சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது ஸோ உங்களுக்கு தீர்வு அப்படின்னா தெய்வ வழிபாடு தான் மற்றபடி சொல்கிறத விட இறை வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் அதை விட உங்களுக்கு நெருக்கமான ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதத்தை கொடுத்து ஐயா இந்த காலகட்டங்கள் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது இந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை இருக்குது எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அணுகினீங்கன்னா அவங்க உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக சொல்லுவாங்க ஸோ ஜோதிடர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவை அப்படிங்கிறத நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் பதிவு செய்கிறோம் மீனராசிக்கு நன்றியும் வாழ்த்துக்கணும் சார் that.